ஓ பன்னீர்செல்வம் மீது மத்திய பாஜகவிற்கு பரிபூர்ண நம்பிக்கை இல்லை. காரணம், அவர் விஜயோட கே சி வேணுகோபாலை பார்த்து விஜய்னு மாணிக்கம் தாக்கூரும் ஜோதிமணியும் டெல்லியில் தீவிரமாக கேன்வாஸ் பண்றாங்க. ஓப்பனா நான் சொல்றேன். இல்ல ஓ பன்னீர்செல்வம் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்த தவறு மாதிரி சிறுபான்மை வாக்குக்காக பாஜகவை எதிர்த்து செய்கிறாரா? என்னங்க இது? ஓ பன்னீர்செல்வம் செய்வது தவறு. அது என் பணத்தை தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. I have every right to ask a question. Stalin எப்படி எடுத்துட்டு போறாங்க? ஐஏஎஸ் ஆபீசர்லாம் திமுக கூடுதல் செயலாளர்களா இருக்காங்களா? பொதுமக்கள், வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்நிலை எடுத்து விட்டார்கள்.
தவெக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கறது வந்து VIJAY சொல்லிட்டு வர்றாரு இல்லையா? எதன் அடிப்படையில அவர் சொல்றாரு? களம் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அண்ட் திமுகவிற்கு எதிர்வினை இருக்கிறது என்று VIJAY புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அவர் கற்பனை உலகத்தில் இருக்கிறார் VIJAY. அதை VIJAY அந்த அளவுக்கு வரவே இல்லையே. He is not tested, he still in gas balloon. மதக்கிறார். அப்படி 67 71 கோட் பண்ணது தவறான கருத்து. காரணம், VIJAYக்கு இன்னும் டெஸ்ட் பண்ணவே இல்லைங்க அவரை. அவருக்கு 2% ஓட்டா 12% ஓட்டாங்க தெரியலீங்களே சார்.
இங்கதான் நிறைய ஒப்பீனியன் போல்ஸ் வருதுங்களே, அது 25+ இருந்து இப்ப 35+ வரைக்கும் அவருக்கு ஓட்ஸ் இருக்கிறதெல்லாம் 20+க்கு மேலதானே சொல்றாங்க.
அதெல்லாம் ஒரு இல்யூஷன், ஆப்டிக்கல் இல்யூஷன். ஆன்டி இன்கம்பன்சியே எடுக்கணும்னுட்டு திமுகவால் உருவாக்கப்பட்டவர் VIJAY. இப்ப ஸ்டேஜ் மாறிக்கலாம் ஒன்னா.
வியூக வகுப்பாளர் அவர் ஜான் உள்ளிட்டோருடைய பேச்சை கேட்டுதான் அவர் பேசாம இருந்திருக்கிறாரு. பட் அது பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல.
அப்ப அவருக்கும் தனி புத்தி கிடையாதுங்க, அரசியல் புத்தி. சினிமா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா படிப்பாரா? என்னங்க இது? கட்சியை வித்துடுறாரா ஸ்டாலின்? அப்போ உங்க கட்சிக்காரங்க 2 ராஜ்யசபா, மீதி பாருங்க 4க்கு என்னங்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், பிரேமலதா ஆகியோர்லாம் சந்திச்சது வந்து இங்க ஒரு கவனம் பெற்றது. அதுல பர்டிகுலர்லா OPS எல்லாம் சந்திக்கும் போது அவர் திமுகல போய் சேர போறாரு, இல்ல திமுகவோட கூட்டணி வைக்க போறாரு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதற்கு அவர் இப்ப மறுப்பும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது நான் போய் சந்திச்சதை அவருடைய நலம் விசாரிக்கிறதுக்காக போனனே ஒழிய மற்ற எதுவும் கிடையாது அப்படின்னு. அதே நேரம் அவர் பாஜக NDA அலைன்ஸ்ல இருந்தும் வெளியில வந்திருக்கிறாரு. இதை எப்படி பார்க்கறீங்க? OPS ஓட நகர்வை எப்படி பார்க்கறீங்க?
டெல்லி நகர்வுகள் எப்படி இருக்கு OPS மையப்படுத்தி?
எக்காரணத்தை கொண்டும் ஓ பன்னீர்செல்வம் மீது மத்திய பாஜகவிற்கு பரிபூர்ண நம்பிக்கை இல்லை.
ஓ.
காரணம், அவர் பொது தளங்களில், பொது வழித்தடங்களில் பிரதமர் தன்னை ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி அரசாங்கத்தில் சேர்ந்து கொள்ளவும் ஆட்சி நிலையாம இருக்கும் என்று சொன்னார் என்பதை அவர் பப்ளிக்கா சொன்னார் பாருங்க. ஓ பன்னீர்செல்வம் அன்னிலேருந்து he lost confidence of Prime Minister Amit Shah. அதை தவிர அவருடைய மகன் இருந்தபோது பாரத் மாதா கி ஜெயன்னாரு. பிஜேபி 370 ஆர்டிகல் பண்ணும்போது ரவீந்திரநாத் ஓட்டு போட்டாரு. இப்ப என்ன பண்ண போறாரு? ஏன் ஓட்டு போட்டாரு? பின்ன மந்திரி சபையில சேரணும் தானே.
ம்.
ஆக மொத்தம் இரட்டை நிலைப்பாட்டு உள்ள ஓ பன்னீர்செல்வம் அவரது மகனும் திடீரென்று மு க ஸ்டாலின் முதலமைச்சரை சந்தித்ததிலிருந்து பாஜகவிற்கு எதிர்த்து ஏன் அறிக்கை கொடுக்கிறாரு அப்ப அவரு?
ம்.
அதை சொல்லுங்க. ஒன்னொன்னு கேட்கறேங்க. பிரேமலதா பார்த்தாங்க, ஓ பன்னீர்செல்வம் பார்த்தாரு, ராமதாஸ் பார்த்தாரு. இதுல 3 கேள்வி இருக்குங்க. இவங்க பார்த்ததுல திமுக அவங்க எல்லாம் சேர்த்துக்கிறான்னு வச்சுங்க, பேச்சு சொல்றேன். மகா மேகா கூட்டணி வந்துருச்சு, இருக்கிற சீட்டும் 234.
ம்.
காங்கிரஸ்காரன் 60 சீட் கேட்கறான், 23 24 தான் கொடுத்தீங்க போன வாட்டி. இப்ப ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு அவர் ஒரு 10 சீட்டு கேட்பாரு. அந்த 23ல 10 குறையும் இவரு சேர்ந்து அந்த 214 கூட தான் நீ பண்ணணும் இல்லையா? நீ DMK total number of seeds 150 சண்டஸ் பண்ண அது நீ குறைச்சிக்கணும். ஆக மொத்தம் நீங்க அவங்களை அகாமடேட் பண்ணோம்னா உங்க கூட்டணியில் குழப்பம் வரும், கட்சியில் குழப்பம் வரும். இது ஒரு சைடு. இன்னொன்னு கேட்கிறேன், இப்போ மேகா கூட்டணி வந்துருச்சு. கூட்டணி இருக்கக்கூடிய கருத்து என்ன? திருமாவளவன் என்ன சொல்றாரு? காங்கிரஸ் என்ன சொல்றது? விஜயோட ஏன் வச்சிருக்காங்க? விஜயோட கே சி வேணுகோபாலை பார்த்து விஜய் மாணிக்கம் தாக்கூரும் ஜோதிமணியும் டெல்லியில் தீவிரமாக கேன்வாஸ் பண்றாங்க. ஓப்பனா நான் சொல்றேன், ஐ தமிழ் டெலிவிஷன் மூலமாக. மாணிக் தாக்கூர் செய்வது கபட நாடகம் செய்கிறார் திமுகவிற்கு எதிராக. அது மு க ஸ்டாலினுக்கு தெரியும். ஒன்று. இரண்டாவது, இப்ப எல்லாம் சொல்றீங்களே இவ்வளவு சீட் கொடுத்துறேன்னு அப்போ திமுகவில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய குழப்பத்தை, திமுகவில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்தை உதயநிதி ஸ்டாலின் மதுரை மாநாட்டில் முன்னிறுத்தியதை தடுப்பதற்காக வந்த Duraimurugan, TR Baalu, K N Nehru, Ponmudi போன்றவர்களுடைய அழுத்தத்தை எதிர்த்து அவர்களுடைய கருத்துக்களை ஒடுக்க மு க ஸ்டாலின் வந்து பன்னீர்செல்வம் வாங்க, டாக்டர் ராமதாஸ் வாங்க, பிரேமலதா வாங்கன்னு சொன்னார்னா இவருக்கு திமுகவுடைய உட்கட்சி பூசலை மறைப்பதற்குத்தான் செய்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆக இந்த 3 கேள்விக்கு என்ன பதில்?
ஓகே.
நேச்சுரல் தானுங்க. இப்போ நீங்க you want to create an impression. அப்ப விஜய் ஏன் போய் பார்க்கலைங்க மு க ஸ்டாலின்? எடப்பாடி பழனிசாமி ஏன் போய் பார்க்கல? மரியாதை நிமித்தம்னா அவங்களும் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தானே.
ம். அரசியல் இல்லைன்னு மறுக்கிறாங்களே.
அரசியல் மறுத்தன்னு பாஜகவுக்கு எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அரசியல் இல்லை, அதையும் சொல்லட்டுமே. ஏன் அடக்கி விட்டாரு? பின்ன யாரை குஷி பண்ண விட்டாரு? திமுக குஷி பண்ண விட்டாரா? இல்ல ஓ பன்னீர்செல்வம் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்த தவறு மாதிரி சிறுபான்மை வாக்குக்காக பாஜகவை எதிர்த்து செய்கிறாரா? என்னங்க இது? ஓ பன்னீர்செல்வம் செய்வது தவறு, அது பொறுத்திருந்திருக்கணும். அவருக்கு என்னங்க ஒரு 30 தொகுதியில் அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறதுனால அதையும் சேர்ந்துட்டு ஸ்டாலின் வந்து மயங்கி விடுறாரு. அதனால உங்க இருக்கக்கூடிய இப்ப பாருங்க, சின்னதா ஒண்ணு சொல்றேங்க. எனக்கு வந்து தங்க தமிழ்ச்செல்வன் நல்ல நண்பர், ராஜ்யசபால இருந்தபோது நண்பர். அந்த ஜோதிங்கிற ஒரு எம்பி அடிக்க போனாருன்னு ஜோதி ராஜினாமா பண்ணார். அப்போ நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதே தங்கை தமிழ்ச்செல்வன் நேற்று எம்எல்ஏ கிட்ட என்ன ஆர்கியூ பண்றாங்க? அதுவும் அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சண்டை தானே அது, திமுகக்குள்ளே இருக்கிற சண்டை தானே அது. ஓ பன்னீர்செல்வம் வந்ததுனால தானே ஆச்சு இது. என்னங்க இது? ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்ததில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக இருந்தவர்கள் தான் திமுக காரர்கள். இப்ப எப்படி ஒன்னாயிடுவாங்க?
சோ இதுல தொண்டர்கள் விரும்பும் வகையில் கூட்டணி அமையும்னு இப்ப பிரேமலதா சொல்றாங்க இல்லையா? இப்போ அவங்க என்ன ஜனவரியில தான் ஃபைனல் பண்ணுவோம் சொல்லுவோன்ற மாதிரி சொல்றாங்க. பட் அவங்க திமுக கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அதிமுகவோடயே இல்ல என்டிஏ குள்ளேயே தொடருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறதா?
தமிழக அரசியலை உன்னித்து பார்த்தால், கூர்ந்து பார்த்தால் மு க ஸ்டாலினுடைய அணுகுமுறைகளில் பல பலவீனம் வந்துவிட்டது, இன்னல்கள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. ஓரணியில் திமுக, ஓரணியில் ஒரே நாள், அதெல்லாம் கொஞ்சம் ஃபிளாப் ஆயிடுச்சு, ஓடிபி எல்லாமே. ஆனால் ரெண்டாம் பேருக்கு சத்தம் போடாத, ரெண்டாம் பேருக்கு தெரியாத 12 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்த எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டு நல்ல ரிசப்ஷன் இருக்குது. அதை பார்த்துட்டு இவ்வளவு பயப்படுறாங்க, எல்லாரும் நடைபயணம் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ every one is having padayatra.
இல்ல அந்த கூட்டம் காசு கொடுத்து கூட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீடியோவும் வெளியானுச்சு புதுக்கோட்டையில.
இது ஃப்ரீயா வருதா? இவர் மு க ஸ்டாலின் ஃப்ரீயா வருதா? அப்போ அதுக்காக தான் ஐஏஎஸ் ஆபீசர் சேர்த்துட்டாரா? எங்க 4 பேர் போட்டாங்க, அதை என்ன புஷ்னு போயிடுச்சு. ஏங்க அது ஒருங்கிணைப்பாளர்கள்னுட்டு? அப்ப உங்க மந்திரி மேல நம்பிக்கை இல்லை. அந்த அமுதாங்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், நீதி பேர் ஐஏஎஸ் ஆபீசர் தான் உங்களுக்கு என்ன திமுக துணை பொதுச் செயலாளர்கள் அவங்கெல்லாம். நாளைக்கு திமுக கவர்மெண்ட் போச்சுன்னா அந்த அம்மா ராஜினாமா பண்ணிட்டு போகுமா, இல்ல எடப்பாடி பழனிசாமியோட வேலை செய்யுமா? என்னங்க இது? எதுக்காக 4 பேர் ஐஏஎஸ் ஆபீசர் ஸ்போக்ஸ் பர்சனா போட்டாரு? பயம் தானே.
அரசினுடைய திட்டங்கள் பத்தி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அந்த அம்மா கூட இந்த பெட்டிஷன் வாங்குது. She is chief secretary rank officer, why should she go? Who is she? என் பணத்துல தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. I have every right to ask a question. Stalin எப்படி எடுத்துட்டு போறாங்க?
okay
ஐஏஎஸ் ஆபீசர்லாம் திமுக கூடுதல் செயலாளர்களா இருக்காங்களா? மு க ஸ்டாலின் செய்து தவறு. காரணம் என்னன்னா, he lost grip in the administration. பார்ட்டியில அவருக்கு பிடிப்பு இல்லை, கட்சியில பிடிப்பு இல்லை, குடும்பத்தை பிடிப்பு இல்லை, பாவம் உடம்பு சரியாத படுத்துட்டு இருக்காரு. Simple as that. So அது என்ன எப்படி பார்க்கணும் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
சார், இப்போ இதுல நீங்க சொல்லும் பொழுது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிரச்சாரத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? ஆனா அதான் எஸ், ஆனா அதிமுக பாஜக கூட்டணி வலிமை இல்லாம தான் இருக்கு.
இருக்கு கண்டினியூ ப்ராசஸ் அது.
பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால அதிமுக வலிமை இழந்திருக்கு.
அது அதிகமா வேண்டவே வேணாங்க. பாருங்க,
காரணம் என்னன்னா இப்ப வரைக்கும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல, சொல்லிக்கிற அளவுக்கு முக்கியமான கட்சிகள் எதுவும் வரல அப்படின்ற ஒரு விஷயத்த வைக்கிறாங்கல்ல, அதுவும் இங்க நடக்கிறதா ஒன்னாதானே இருக்கு. இப்ப நம்பிக்கை வந்திருந்தா அதிமுகவோட கூட்டணி வச்சிருப்பாங்கல்ல.
உண்மை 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 100க்கு 100% உண்மை நீங்க சொல்றது. ஆனா திமுக எல்லாரும் ஏன் வெளில கிளம்புறாங்க அப்படின்னா, கேசி வேணுகோபால் கிட்டக்க போய் மாணிக் தாக்கூர் ஏன் சொல்றாரு விஜயோட நம்ம நட்பு வச்சுக்கலான்னுட்டு? ஏன் இப்ப போய் சிபிஐ சிபிஎம் சொல்றாங்க, நாங்க 15 கோடி வாங்கினது உண்மைதான், தேர்தலுக்காக வாங்கினோம்னு. ஏன் சொல்றாங்க அத்தை? அவங்க நாடு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துறேங்கிறாங்க, எதுக்காக நடத்துறாங்க?
அதெல்லாம் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்றாங்க.
அப்ப சீட் 234 4000 போய் சீட்டு போயிடுவாங்களா? 3000 சீட்டு போச்சுங்க எம்எல்ஏக்கு. எது வந்தாலும் அந்த 234 கூட தானே வந்தாகணுங்க. அப்ப திமுக தானே இதை குறைச்சிக்குமா? அப்போ இல்ல காங்கிரஸ் குறைச்சிக்குமா? அவன் பிச்சுன்னு போவான். அதுதான் நான் சொல்றேன். அதிமுகவிற்கு கூட்டம் வருவது பாஜகவுடைய கூட்டணியினால இல்லைன்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் நம்ம எது ஒன்னா என்டர்டெயின்மெண்டா இருக்கலாம் ஜனவரி பிப்ரவரி மட்டும். Finally I tell you, larger picture பாத்தீங்கன்னா 1967 தமிழக அரசியலை கூர்ந்து கவனிப்பவன் நான். லார்ஜர் பிக்சர் ஐ தமிழ் நேயர்களுக்கு கோபிநாத் மூலமா சொல்றேன். பொதுமக்கள், வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்நிலை எடுத்து விட்டார்கள். அதுதான் குறிக்கிறது. பாஜக இருந்தா என்ன, காங்கிரஸ் இருந்தா என்ன, சிபிஎம் இருந்தா என்ன, இல்ல திமுகவை எடுத்து எறிய வேண்டும் என்ற ஒரு நிர்ணயத்திற்கு வந்து விட்டார்கள் பொதுமக்கள். அது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தெரியுது பாருங்க. அந்த எடப்பாடி கூட்டத்துல இவங்க கூட்டத்துக்கு ஏன் கூட்டம் வரமாட்டேங்குது? மு க ஸ்டாலின் கூட்டத்துக்கு ஏன் இந்த 4 ப்ரோக்ராம் ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் என்ன? ஹைகோர்ட்டே சொல்லிடுச்சே ஓடிபி வச்சுக்காதேன்னு.
சார், இப்போ இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க சொல்லும் பொழுது இந்த 67 77 67ல இருந்து நீங்க பாத்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. பட் அது சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. 1967 1977 எலெக்ஷன் போலதான் 2026 எலெக்ஷன் இருக்கும், தவெக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கறது வந்து VIJAY சொல்லிட்டு வர்றாரு இல்லையா? எதன் அடிப்படையில அவர் சொல்றாரு? களம் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அண்ட் திமுகவிற்கு எதிர்வினை இருக்கிறது என்று VIJAY புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் எனக்கு தெரியும். அவர் கற்பனை உலகத்தில் இருக்கிறார் VIJAY. 1967 என்பது காங்கிரசுக்கு எதிரான இருந்த வாக்கு. அப்பொழுது திமுக வளம் பெற்றிருந்தது. திமுக மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பேஸ் உள்ள பார்ட்டி தமிழகத்தில் இரண்டே இருந்துதான், திமுக அதிமுக. அதை VIJAY அந்த அளவுக்கு வரவே இல்லையே. He is not tested, he still in gas balloon. மதக்கிறார் அப்படி. 1971 சொன்னீங்களே, காமராஜரும் ராஜாஜியும் சேர்ந்து கொண்டு திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். காங்கிரசுக்கு எதிரால இருந்தது தமிழகத்தில். அப்பொழுது காங்கிரசுக்கு 65 எம்எல்ஏ பிஜி கருத்திருமன் தான் லீடர் ஆஃப் அப்போசிஷன். நான் சென்னை ரிப்போர்ட்டரா இருந்தேன் அப்போ தினமணிக்கு. பிஜி கருத்திருமன் அவர் தான் இருந்தார் அப்போ. அப்ப சுதந்திர கட்சியில் 22 எம்எல்ஏ இருந்தாங்க. கரு சீனவச்சாமி, PK மூக்கையத்தேவரெல்லாம் இருந்தாங்க. அவ்வளவு பெரிய பெரிய எல்லப்ப பாகவதர் போன்றவர்கள், ஹண்டே, டாக்டர் HV Hande, இவ்வளவு பெரிய ஸ்டால்வர்ட் இருந்தாங்க. அதனால அவங்களெல்லாம் அசைக்க முடியவில்லை. இப்பொழுது VIJAY அவர்கள் 67 71 கோட் பண்ணது தவறான கருத்து. காரணம், VIJAYக்கு இன்னும் டெஸ்ட் பண்ணவே இல்லைங்க அவரை. அவருக்கு 2% ஓட்டா 12% ஓட்டாங்க தெரியலீங்களே சார்.
இங்கதான் நிறைய ஒப்பீனியன் போல்ஸ் வருதுங்களே, அது 25+ இருந்து இப்ப 35+ வரைக்கும் அவருக்கு ஓட்ஸ் இருக்கிறதெல்லாம் 20+க்கு மேல தானே சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கிறதுனால தானே அந்த தைரியத்துல தானே VIJAY பேசுறாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அவருக்கு அவருடைய உற்சாகத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது. வாழ்க VIJAY. காரணம் என்னன்னா, அதெல்லாம் ஒரு இல்யூஷன், ஆப்டிக்கல் இல்யூஷன், ஒரு பிரமையா இருக்குது உங்களுக்கு.
VIJAY
VIJAYக்கு பாத்தீங்கன்னா VIJAY வந்து in conclusion I tell you, Vijay will meet the fate of Kamal Haasan, Vijay will meet the fate of Vaiko.
ம்.
விஜயினுடைய எதிர்காலம் தமிழகத்தில் திமுகவினுடைய ஊதுகுழல் அதான். Is a mask of DMK, is a front man of DMK. Anti இன்கம்பன்சியே எடுக்கணும்னுட்டு திமுகவால் உருவாக்கப்பட்டவர் VIJAY. இப்ப ஸ்டேஜ் மாறிக்கலாம் ஒன்னா கொஞ்சம் கொஞ்சமா.
ம்.
பட் அல்டீரியர் எய்ம் பாருங்க, திமுக எல்லா எலெக்ஷன் மேனிபெஸ்டோ வச்சு பார்த்தா ஒன்னா தான் இருக்குது அவருடைய பாலிசி எல்லாமே.
இல்ல, ஆனா அப்படிப்பட்டவர் தான் காங்கிரஸோடு கூட்டணி வைக்க முயற்சி பண்றாரா? ராகுல் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படிங்கிற தகவல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? அப்ப நீங்களும் கூட மாணிக் தாக்கூர் சொன்னாருன்னு சொன்னீங்க.
எல்லாமே ஒரு ஃப்ளூயிட் சுச்சுவேஷனா இருக்குது கோபிநாத்.
ஏன்னா அது வந்து ஏன்னா அந்த அத்தகைய அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து திமுகவுக்கு எதிரானது தானே. ஸோ அதனால கேட்கிறேன். அது அதாவது தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, அது நடக்கும்ன்ற சாத்தியம் தென்படுதா?
அது பொதுமக்களுடைய அழுத்தத்தை பொறுத்து இருக்கிறது. திமுகவிற்கு எதிரான வாக்காளர்கள் இருக்குமே ஆனால் அதை புரிந்து கொண்டு தான் மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் ராகுல் காந்தியினுடைய ரொம்ப க்ளோசஸ்ட் கான்பிடென்ட் அவர்.
ம்.
ராகுல் காந்தி காது கண்ணு மூக்கு வாய் எல்லாமே அவர் தான். அவர் வந்து விஜயை கூட்டு வாங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
ராகுல் காந்தி கேசி வேணுகோபால் வந்து விஜய்க்கு ஓட்டு வந்து கேரளால கொஞ்சம் இருக்குது, அதனால விஜயை கூட்டு வந்துருங்க, திமுக காத்துல பறக்க விட்டுறலாம். ஆனா சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் விட மாட்டாங்க ஸ்டாலின்.
ஸோ நிறைவா ஒரு விஷயம் சார், இங்க தமிழ்நாட்டுல இப்போ கவினினுடைய அந்த கவின் ஆணவ படுகொலை இதெல்லாம் நடந்தது, அதுக்கு வந்து VIJAY வாய் திறக்கல அப்படிங்கிற வந்து பெரிய குற்றச்சாட்டு தவெகவுக்கு முன்னாடி வைக்கப்படுது. அஜித்குமாருக்கு பேசிய VIJAY ஏன் கவினுக்கு பேசல அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? இதற்கு பின்னாடி வந்து வியூக வகுப்பாளர் அவர் ஜான் உள்ளிட்டோருடைய பேச்சை கேட்டுதான் அவர் பேசாம இருந்திருக்கிறாரு. பட் அது பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல. ஸோ வியூக வகுப்பாளர்களினுடைய பேச்சை VIJAY அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுல உங்களோட வியூ?
அப்ப அவருக்கும் தனி புத்தி கிடையாதுங்க, அரசியல் புத்தி. சினிமா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா படிப்பாரா? என்னங்க இது?
இல்ல, தகவல் இப்படி வருது, ஆனா உங்களுக்கு வந்த தகவல்கள் என்ன அப்படின்னு நான் கேக்குறேன்.
எனக்கு வந்து தகவல்கள் வந்து VIJAY கெவினை பத்தி பேச மாட்டார். வாக்கு வங்கி பயம் அது இதுக்கு இருக்கு, அது அப்படிதான் தெரியுதுங்க கோபிநாத். VIJAY வந்து வெங்கை வாயில பத்தி பேசுறாரு, ஊர்ல எல்லாம் தான் பேசுறாரு. இந்த கெவின் விஷயத்தையும் வாய மூடிட்டாரு. வாக்கு வங்கி இது தமிழ்நாட்டுல இந்த புதுசு ஒண்ணு இல்லைங்களே சார். இதுலதான் ஜனங்க டெஸ்ட் பண்ணுவாங்க விஜயினுடைய அழுத்தத்தை பற்றி, விஜயினுடைய ஆளுமையை பற்றி. ஒரு எந்த கூட்டத்தையும் நான் அவர் 2-3 நிமிஷத்துக்கு மேல பேச்சு பார்க்கவே இல்லைங்களே சார் விஜய.
ம்.
நான் பார்த்திருக்கேன் ஐயா கருணாநிதி வந்து வித்தவுட் ஸ்கிரிப்ட் அரை மணி நேரம் பேசுவாரு. VIJAY பேசுவாருங்க பார்ப்போம்.
ம்.
அரசியல் எழுதி கோபிநாத் எழுதி கொடுத்தா படிச்சிருவாரு, அத்தோட சரி.
மதுரை மாநாடு எப்படி எதிர்பார்க்கலாம்? அவங்க தேதி மாற்றம்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அட்வான்ஸ் பண்ண போறாங்க கேள்விப்பட்டேன். அவங்க வந்து பிள்ளையார் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி இருக்குதுன்னு அட்வான்ஸ் பண்ணணும்னு சொன்னா அதை மொத்தம் தேதியே மாற்றப்படும் என்கிறாங்களே. முதல் கோணல் முற்று கோணல் ஆயிடுச்சே. ஆக மொத்தம்
25ல இருந்து 21க்கு மாத்தணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
25ல 7ஆம் தேதி போறாங்க கூட நான் கேள்விப்பட்டேன். நெக்ஸ்ட் மந்த் 7th சொல்றாங்க.
ஓ, ஓகே.
ஆக ஏன்னா அவங்க அந்த ஒரு அந்த டயபாலிக்கலா இருக்குது அவருக்கு. அவருக்கு இன்னும் பிடிப்பு வரல. தடால சினிமாக்கு போயிடுவார் பாருங்க கமல்ஹாசன் மாதிரி. அப்புறம் நிறைவா நான் ஒரு கருத்து சொல்றேன். ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, எல்லாரையும் நீங்க கூப்பிட்டுங்க, எடப்பாடி பழனிசாமியை தோத்து அடிச்சுங்க, நோ ப்ராப்ளம். அது ஜனநாயக முறையில் செஞ்சிருங்க. அது எஸ்ஐஆர் வருதோ, பீகார் வரானோ, உத்தரப்பிரதேசக்காரன் ஓட்டு போடுறானோ, எவன் பண்ணாலும் சரி. ஆனால் தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒருங்கிணைப்பை சரியாக செய்யவில்லை வட இந்தியாவில். அதை தான் தங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இருந்த அழுத்தம் பலவீனமாகி அந்த பிடிப்பு தளர்கிறது என்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பித்து விட்டது. கூட்டணி கட்சிகள் திமுகவுடன் இருப்பார்களா இருக்க மாட்டார்களா என்ற சந்தேகம் வந்து விட்டது. எல்லாத்தையும் கிராண்ட் அலையன்ஸ் சேர்த்துட்டு போனீங்கன்னா கடைசியில திமுக காரன் உங்களோட இருக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ it has become AIADMK ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க உள்ள. அப்ப உங்களுடைய பாலிசி என்ன? உங்களை இருந்து பிரிஞ்சு போன திருப்பி வராங்க. இப்போ இது இருக்கட்டும். மொத்தம் 6 ராஜ்யசபா சீட்டுங்க. நான் ஒரு சீரியஸான விஷயத்தை சொல்றேன். 2026 6 ராஜ்யசபா சீட்ஸ் வேக்கண்ட் ஆகுது. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்துறேன்னு சொன்னான்னு வச்சுங்க, முடிஞ்சு போச்சு. கமல்ஹாசன் கொடுத்த மாதிரி போயாச்சு. ஆனா ஏடிஎம்கே 2 பேரும் ஏடிஎம்கே தான் கொடுத்தாரு எடப்பாடி. இப்ப பாருங்க, பிரேமலதா கொண்டு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. OPS Premalatha. அப்ப 3 தான் இருக்கு. உங்க கட்சி 3 தான் கொடுப்பாங்க. காங்கிரஸ்காரன் கேட்க மாட்டாங்க. பி சிதம்பரம் ரிட்டையர் அவர் தான் என்ன அவர் போட்டுங்க. 2 கட்சியை வித்துடுறாரு ஸ்டாலின். அப்போ உங்க கட்சிக்காரங்க 2 ராஜ்யசபா, மீதி பாருங்க 4க்கு என்னங்கிறது அதெல்லாம் ராஜ்யசபால வந்து அடிக்குது பாருங்க. நான் கேள்விப்படுவது என்னன்னா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு ராஜ்யசபா தரேன்னு சொல்லியிருக்காருன்னு கேள்விப்படுறேன். காரணம் என்னன்னா, அவர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் தோற்று போனதுனால he wants to give him Rajya Sabha MP. அதெல்லாம் பார்க்கணும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இருக்கு. எது செய்தாலும் தமிழக அரசியல் விறுவிறுப்பாக இருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது. திமுகவிற்கு எதிர்வினையை நோக்க வேண்டி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் லாஸ் இல்லைங்களே சார். பாஜக வந்த என்ன வரல என்ன தைரியமா போறாரு அவரு.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
Thank you.